வணக்கங்க. இன்றைக்கி தாரோடு பேசலையே 1 ஏக்கர் பரப்பளவு உள்ள ஒரு தென்னந்தோப்புன்னு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதுதான் விற்பனைக்கு இருக்கக்கூடிய தென்னந்தோப்புங்க. இந்த 1 ஏக்கர் பரப்பளவில் பார்த்தீங்க அப்படின்னா தென்னை மரங்கள் ஒரு 70 to 75 தென்னை மரங்கள் இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. இது போக பார்த்தீங்கன்னா பாக்கு மரங்கள் உள்ளே வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு 3 வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பாக்கு மரங்கள் இதில் இருக்குங்க. இன்னொரு 2 வருஷத்தில் காப்புக்கு வரும்னு சொல்கிறாங்க. இந்த தென்னந்தோப்பு, அதாவது இந்த 1 ஏக்கர் பரப்பில் உள்ள இந்த தென்னந்தோப்புக்கு தண்ணீர் வசதிக்காக LPP பாசன வசதி இருக்குங்க. இது போக ஒரு போர்வெலும் ஒரு கிணறும் இருக்குங்க. இந்த கிணறு கூட்டு கிணறு தான், 4 கூட்டு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. தாரோடு பேஸ்லேயே இந்த 1 ஏக்கர் பரப்பில் உள்ள இந்த தென்னந்தோப்புடைய ஒரு சென்டோட விலை 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த தென்னந்தோப்பை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துக்கிறோம். கால் பண்ணிவிட்டு வாங்க, இந்த தென்னந்தோப்பை பார்த்துக்கலாம். இந்த மாதிரி விற்பனைக்கு இருக்கக்கூடிய தோட்டம் சம்மந்தப்பட்ட பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்முடைய Tamil nalam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கங்க.